ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க கிளம்பியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கும்பகோணத்தில் வந்து எக்ஸிபிஷன் நடக்குது. அதுக்கு தான் இன்னைக்கு ஈவினிங் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். நம்ம எல்லாருமே ரெடி ஆயாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்ப வேண்டியதான்.
இன்னும் ரெண்டு முக்கியமான கெஸ்ட் வர வேண்டி இருக்கு.
போலாமா?
சோ அவங்க வந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் போலாம்.
போலாம். பாய். எங்க போறோம் நம்ம? எங்க போறோம் நம்ம? வரணுமா என்கிட்ட? பா. எங்க போறோம் நம்ம?
அங்க பாரு, சிரிக்குது பாரு. குருவிலா. அது எல்லாத்தையும் சேர்த்து போடணும்.
எங்க போறோம் நம்ம?
நீ வித்தியாசமா போட்டிருக்க.
ஒரு வழியாக ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாரையும் கிளப்பி நம்மளும் வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கே பார்த்திங்கன்னா டைம் ரொம்ப ஆயிடுச்சு. ஒரு ஆறே முக்கால் ஏழு மணி ஆயிடுச்சு. ஸோ அங்கே போகிறதுக்கே செவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. இந்த இயர் வந்து எக்ஸிபிஷனோட செட்டப் எப்படி இருந்ததுன்னா, ஒரு ஃபோர்ட்ரஸ் மாதிரி இருந்துச்சு அவுட்டர் வந்து பார்க்குறதுக்கு. அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு தீம் போடுவாங்க. அந்த லண்டன் பிரிட்ஜ் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போடுவாங்க. இந்த டைம் வந்து ஃபோர்ட்ரஸ் மாதிரி போட்டிருந்தாங்க. என்ட்ரி டிக்கெட் பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு சிக்ஸ்டி ருபீஸ். ஸோ அப்படியே நம்மளும் என்ட்ரி டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே கிளம்பியாச்சு.
எனக்கு தூக்க வர முடியல.
வாங்க முடி. இதுக்குள்ள போறதே உழுவுற மாதிரி இருக்கு. இந்த இயர் எக்ஸிபிஷனோட மெயின் தீம் என்ன அப்படின்னா பூச்சிகள் தான். பூச்சிகள் பொருட்காட்சி தான் போட்டிருந்தாங்க. ஸோ நிறைய டைப் ஆஃப் இன்செக்ட்ஸ் வந்து அப்படியே உயிரோடு இருக்கிற மாதிரியும் அதோட ரெக்கை மூவ்மெண்ட் ஆகிற மாதிரியும் போட்டிருந்தாங்க. பர்டிகுலராக அந்த இன்செக்ட்ஸ்லாம் பார்த்தா குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்க கூட நம்மளுமே நல்லா ஜாலியாக அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு வந்தோம்.
உள்ளே போயாச்சு. நிறைய கடை போட்டிருந்தாங்க. நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். பத்து ரூபாய் கடை, தோடு கடை, பஞ்சு மிட்டாய் கடை எல்லாமே நிறையா இருந்துச்சு. அப்படியே நாங்களும் எல்லா கடையும் வேடிக்கை பார்த்துட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம்.
எது நல்லாதான் இருக்கு.
எது எடுத்துக்க? இதுவா இதுவா?
ஒயிட் நல்லா இருக்கு. இதுவும் நல்லா தான் இருக்கு. எல்லாமே ஜிமிக்கியா தான் இருக்கு. பிடிச்சிருக்கா உனக்கு?
யுகானி
ம்
இங்க பாரு. அச்சு அச்சு, இங்க பாரு, இங்க பாரு. அச்சு
நல்லா லைட் என் மண்டை மேல அடிக்குது. ஹலோ,
இங்க வா டன்னா.
என்ன வாங்குன?
காட்டு, கிச்சன் செட்டை காட்டு.
கிச்சன் செட்டை காட்டுங்க.
ஃபைனலாக நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச இடத்துக்கு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு விளையாடுறதுக்கு நிறையா இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்தோன்னே நான் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். நாங்கள் சண்டே போனதுனால கூட்டம் நிறையா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்றதுக்கு நிறையா இருந்துச்சு. டெல்லி அப்பளம், ஐஸ்கிரீமு, காலிஃப்ளவர் பக்கோடா இப்படி ஏகப்பட்டது இருந்துச்சு.
ஸ்மைல்.
சாரி.
நல்லா இருக்கேன். என்ன போங்க போங்க வரேன். எனக்கு அதான் எனக்கு அதான் எனக்கு அதான் எனக்கு.
இவ்வளோ தூரம் போயிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிடாம வந்தால் எப்படிங்க? அப்படியே ஒரு ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி சூப்பராக சாப்பிட்டாச்சு. அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு ஜம்பிங்கை பார்த்துட்டேன். விட்டுருவேனா நான்? ஏதி நல்லா குதி குதின்னு குதிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. பார்த்தா அது தொப கட்டின்னு கீழே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சரி உளுந்தரை யாரும் பார்க்கல, அப்படியே சமாளிப்போம்னு எஞ்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததான் நாங்கள் போக போனோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா பேய் வீடு. பேய் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு நான் ரொம்ப எக்ஸைட்டாக இருந்தேன்.
போலாமா? ஏ வாங்க போலாம். அத்தை ஏ என்ன முன்னாடி விட்டுருங்கடா ப்ளீஸ்டா. வேற இருக்கு எனக்கு. ஐயோ
பயப்படாத, தைரியமா போயிட்டு வந்துடலாம், ஓகேவா?
எனக்கு பயமா இருக்கு.
நெக்ஸ்ட் நம்ம ராட்டினத்துல சுத்த போறோம். ஃபர்ஸ்ட் டைமா இந்த ராட்டினத்துல போக போறோம். ரொம்ப பயமா இருக்கு.
நான் இப்ப போக போறேன். ஐயோ ஜாலியா ஒரு பயமாவும் இருக்கே.
எஸ்,
அக்கா நீங்க வேறக்கா இதுவே
அடுத்து நம்ம வந்து இதுலதான் போக போகிறோம்.
அட்வென்ச்சரஸ் vlog. ஏ நல்ல சென்டரா பார்த்து உட்காருங்கடி. ஏ என்ன சென்டரா விடுங்க, என்ன மனக்கு தெரியாது.
வண்டி எடுக்க போறாங்க, கிளம்ப போகுது வண்டி.
நான் மட்டும் காணோம். ஏ வந்துட்டேன்.
போலாமா?
எத்தனை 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 டிக்கெட்டு?
லாஸ்ட்டாக நாங்கள் போகிறது பார்த்திங்கன்னா கொப்பன் சாஸ்டர். எனக்கு வேற இதில் போனால் மயக்கம் வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் பரவாயில்ல, நானும் ஏற்றேன் ஃப்ரெண்ட்ஸ். மயக்கமாவது ஏங்கமாது நானும் ஏற்றினேன்.
கண்ணு மூடிடு சரியா?
இது என்ன?
நான் தெரியறேன்
தெரியறேன்.
ஏய் என்ன?
ஃபைனலி நாங்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இதே மாதிரி இன்னொன்று வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.